Hi guys, welcome to my channel Brawl breaker-tg. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா யூபி கேமிங் அவரோட சர்வரில் பார்ட் 3 வீடியோ தான் கைஸ் பார்க்க போகிறோம். சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம்.
சரி ஓகே கைஸ், நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கொஞ்சம் மேலே மாடி கட்டிட்டு இருந்திருப்பேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாடிக்கு போய் கண்ணாடி வைக்க போகிறோம். கண்ணாடி வச்சுட்டு மேலே வந்து ஃபுல்லாக நாங்கள் பிளாங்க்ஸ் வச்சு மூடிட்டு ரூஃபிங்கும் முடிச்சிடும். அதுக்கப்புறம் சைடில் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு டார்ச்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் தான் கதவு வேணும்டா டேய்.
இது என்ன? இது பால்கனியா?
இங்கே பாரு, 3 மாடி இருக்கு, 4 மாடி, 4 மாடி இருக்கு.
மூணு மாடி. இதுவும் பால்கனியா?
ஆமா, கதவு வேணும்டா. அங்கே கீழே கதவு இருக்கு. அங்கே பண்ண மாதிரியே தப்பு தப்பா வச்சுக்கிட்டு இருக்கேனே செவுத்த.
என் வாழ்க்கையில இவ்வளவு பெரிய வீடை கட்டினதே இல்லை.
கைஸ், நம்ம சர்வரில் வந்து பார்ட் 10ஓட முடிச்சுக்கலான்னு இருக்கோம். ஆனால் எனக்கு திடீர்னு இந்த யூபி கேமிங் வேறு கூப்பிட்டதுனால இதுக்கு வந்துட்டோம். நாங்கள் நடு நடுவில் அந்த வீடியோஸும் வரும், நீங்கள் கவலைப்படாதீங்க. அதை முடிச்சுட்டு தான் இது அடுத்தடுத்த வீடியோ.
ஆனா அவ்வளவுதான்.
கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளோரும் வச்சாச்சு. இப்போ வந்து மேலே எங்கேயும் மாப்ஸ் பண்ணாமல் இருக்க இப்போதைக்கு டார்ச் வச்சுட்டு போகிறேன். அங்கங்கே இங்கே ஒன்று வச்சுட்டேன்னா இப்போ இங்கே இடத்துல ஒன்று வைக்கணும். இங்கே ஆல்ரெடி இருக்குது, பால்கனியில் ஒன்று வைக்கணும். இல்லாட்டி இங்கே வந்து மாப்ஸ் பான் ஆகும் கைஸ், தலைவலி. இந்த இடத்துல மாப்ஸ் இல்லை, நாங்கள் மட்டும்தான் இருப்போம்.
இந்த இடமே வித்தியாசமா இருக்கு.
ஏ இப்போ நான் அவனை அடிக்கிறேன், ஆனால் அவனுக்கு அடி விழாது. ஏன்னு சொல்லுங்க, அவன் கிரியேட்டிவ்ல இல்லை, ஏன்னா ஃப்ரெண்ட்லி ஃபயர் ஆஃப்ல இருக்கு. அதனால அவன் அடி வாங்கினாலும் அடி விழாது
அதை ஏன்டா அவர்களெல்லாம் ஏய், அவன்டா அவன்.
கைஸ். ஏன்னா எங்கள் கை சும்மா இருக்காது, ஏதாவது நோண்டினே இருப்போம். ஏய் அவனை அந்த இதுலையும் கொண்டு வாடா, இங்கிட்டு கொண்டு வாடா, போச்சுடான். கை சும்மா இருக்காது, ஏதாவது அடிச்சுக்கிட்டே இருப்போம். அதனாலதான் ஃப்ரெண்ட்லி ஃபயர் ஆஃப்ல வச்சிருக்கேன். நல்ல வேலை. சாப்பிட்டுனே இருக்கணும், சாப்பிட்டுனே இருக்கணும், சாப்பிட்டுனே இருக்கணும்.
யார்ப்பா அது?
புல்லு இது சீடு, சீடு. கைஸ் எங்கள்கிட்ட பார்த்தீங்களா 6 டைமண்ட் இருக்கு. நாங்கள் அந்த மைனிங் போனதில் 6 டைமண்ட் கிடச்சி. இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம், வீடு கட்டி முடிச்சாச்சு. இப்போ வந்து நாங்கள் அடுத்து என்ன பண்ண போறோம்னா மைனிங் போக போகிறோம். இப்போ வீட்டுக்கு என்னென்ன என்னைய பார்க்குற ஒன்றும் இல்லை, அதை கண்டுக்காதீங்க கைஸ், விட்டுருங்க. அது ஒன்றும் இல்லை, எதுவுமே பண்ணல. இப்போ மேலே வந்துட்டோமா. இந்த இடத்த வந்து இப்படி ஒரு ஃபென்ஸ், அது மாதிரி ஃபென்ஸ் வைக்கணும். ஏன்னா கீழே தவறி விழுந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், என்ன மாதிரி எல்லாரும் திறமசாலியாக இருக்க மாட்டாங்க எம்எல்சி பண்ணுறதுல. அதனால வந்து வைக்கணும். வாங்க ஃபென்ஸ் வச்சுட்டு நான் வந்து உங்களை பார்க்குறேன். 3 2 1. கைஸ் பார்த்தீங்கன்னா கடைசி கம்பி கட்டிக்கிட்டு இருக்கோம்.
தான் கடைசி காங்கிரீட்டு கம்பி கட்டி கொண்டு இருக்கிறார்கள்.
சரி ஓகே கைஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்த வீடியோ வந்து மைனிங் தான் கைஸ் போகலான்னு இருக்கோம். Okay guys, tata, bye bye.
And then Ronaldo!